வணக்கங்க. அக்கினி சுடர்களே, உங்களை அன்புடன் அழைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறுப்பினராக சேர்ந்து நீங்களும் மகிழ்ச்சியான இந்த ஆன்மீக பரவசத்தை அடையுங்கள். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ராமே ஆண்டான்னு ராமன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா ராஜாதி ராஜா, நான் தாண்டா ராஜாதி ராஜா அப்படின்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நாட்டை காக்கணும், மக்களை காக்கணும், உயிர்களை காக்கணும் அப்படி இருக்கிறவன் தான் யாரு? மன்னன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இறையென்று வைக்கப்படும் என்று வள்ளுவன் வாக்கு போல ராமனுடைய தந்தை தசரதன் இருக்கிறாங்க. இந்த இடத்துல தசரதனுடைய கூற்றை வந்து என்னைக்குமே என்ன செய்ய மாட்டான், மறுக்க மாட்டான். மறுக்காதவன் என்ன சொன்னாலும். இந்த ராமன் எல்லா விஷயத்துலையும் பிரிஞ்சு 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 இருக்கான். எப்படின்னு பாருங்க, எல்லா விஷயத்துலையும் எப்படி பிரிஞ்சிருக்கான் பாருங்க. அதாவது நல்லா நுட்பமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில ஃபஸ்ட்டு தசரதனை பிரிகிறான், தாயார் கோசலை பெற்ற தாய்ங்க கோசலையை பிரிகிறான், அப்புறம் வளர்ப்பு தாய் யாரு கைகேயை பிரிகிறான், அன்புக்குரிய தம்பிகள் இருக்கான் பாருங்க யாரு பரதன் ப்ளஸ் சத்துருகனையும் என்ன செய்யலாம் பிரிகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, தன்னை நம்பி தன்னுடன் வந்து கரம் பிடித்து அழைத்து வந்திருக்கக்கூடிய தன்னை அன்புடன் ஏற்று இருக்கக்கூடிய அவள் யாரு? இல்லத்தரசி, தாரமாக இருக்கக்கூடியவள், அன்பாக இருக்கக்கூடியவள் சீதை. அவளையும் சில நேரங்களில் அவளை விட்டு என்ன செய்கிறான், பிரியும் நேரம் ஏற்படுகிறது. ஆனால் தன் உடன் பிறந்தவரான லட்சுமணன் என்று சொல்கிறோமே, அவனை விட்டு ஒரு நாள் அவன் பிரிந்தது இல்லை.
பார்த்தீங்களா? இந்த நண்பர்கள் சில பேர் இருப்பாங்க, எத்தனை நண்பர்கள், அதில் இவங்க என்ன செய்கிறாங்க, சில பேர் மட்டும் பிரியாமல் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. பார்த்தீங்களா? அந்த மாதிரி நட்பு இருக்குது இந்த சகோதரர்கள்ட்ட. என்னப்பா அண்ணன் என்ன, தம்பி என்ன, சொந்தம் என்ன, வந்தம் என்ன, சொல்லடி எனக்கு பதிலை என்று காலம் இன்றைய கூடிய நேர கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்றே அதற்கு பாடமாக கற்றுக் கொடுக்கிறான். இதாண்டா நட்பு, இதுதாண்டா சகோதரர் அப்படின்னு. சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவனோட இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தந்தை வந்து அழைக்கிறாருங்க, மன்னர் அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார் அப்படின்னா, அரசவைக்கு அவனை வர சொல்லுங்கள் அப்படின்னு அழைக்கிறாரு, உத்தரவிடுறாரு. இது கூட தெரியாமல் ராமன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அதோட தம்பி இல்லையா லட்சுமணனோட வந்துக்கிட்டு இருக்கான். அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது. வந்த உடனே சொல்கிறாரு, என்ன செய்தி அப்படின்னா, அதாவது நான் வந்து எனக்கு வயசாகி போச்சு, உடல் தளர்ந்து போச்சு, அதனால் என்ன செஞ்சிரு, அரசாட்சியை என்னுடைய பாரத்தை நீ தான் சுமக்கிற, சரியா, உண்மையாக நடந்துக்கிற, மக்களுக்கு இடையூறாக இருக்காத அப்படிங்கிற செய்தியை முன்வைக்கிறாரு. என்னுடைய செய்தியை நீ என்ன செய்ய மாட்ட, நான் சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்ய மாட்டேன், என்றைக்கும் மறுக்க மாட்டேன், அப்போ ஆட்சியை நீ ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார். சரிதானா? ஆனால் அவருடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஆட்சி ஏற்றுக்குன்னு சொன்னோன்னா அவன் நிலைமை எப்படி இருக்குமான்னா, அவன் ஆசை கொள்ளலைங்க. நல்லா கவனிங்க, ஆசையும் கொள்ளலை, வெறுக்கவும் செய்யலை, மேற்கொள்வது கடமை அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா தந்தை சொல்லிட்டார் இல்லையா அப்படிங்கிறதுக்காக தன் கருத்துக்கு என்ன செய்கிறான், உடன்படுறான். ஆனால் அவனுக்கு அந்த ஆசை கிடையாது. நல்லா கவனிங்க. ஆஹா, ஆசை கிடைச்சிருச்சு, நாற்காலிக்கு சண்டை போட நாடு பாரத நாடு, நாற்காலிக்கு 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 சண்டை போடு நாடு இங்க பாரத நாடு, நான் சொல்வது கேட்பது யாரு அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஜாதிகள் பெருகுவது போல கட்சிகள் கொடிகள் கூடிச்சுங்க. கூட ப்ரெஷரும் ரத்த அழுத்தமும் கூடிச்சுங்க, மன அழுத்தமும். அப்புறம் இடையில இடையில போய் சேர வேண்டியதேன். அப்படி இருக்கலாமா பாருங்க, அப்படி இருந்திருக்காங்க. அரசாட்சி வந்துருச்சுன்னு சொல்லி என்ன செய்யல ராமன், குதிக்கலை, துள்ளி குதிக்கலை. அவங்க சொல்கிறத நம்ம தந்தை சொல்லிட்டான்னு சொல்லி ஏற்றுக்கிறான். ஆனால் அது ஒரு தலைவலியாகவும் அவனை நினைக்கிறான். நினைக்கிறானா அப்படின்னீங்களா? கிடையாது. சில பேருக்கு அந்த பதவி கொடுத்தோன்னா என்னடா பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னு தோணும். தலைவலின்னு நினைக்கல பாருங்க. அப்போ அவன் மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க.
மறுக்காமல் என்ன சரி ஆசைப்படாமலும் இகழாமலும் என்ன செய்யலாம், மனையிலே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சரின்னு சொல்லப்பட்டு அப்புறம் திடீர்னு கூப்பிட்டு ஒருவனை கூப்பிட்டு நீ ராஜ்யம்லாம் செய்ய வேண்டாம், நீ 14 வருஷம் காட்டுக்கு போனால் எப்படிங்க இருக்கும்? இதெல்லாம் நடந்துச்சுல்ல. அப்போ அப்படிப்பட்ட ராமே நமக்கு ஒரு பாடமாக அமையுதுங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ சறுக்கல்கள் ஏற்றல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. கிறுக்களை நம்ம ஆரம்பித்தாலும் ஆனால் வாழ்க்கைங்கிற சறுக்கல் ஏற்றம் வந்து கொண்டு தான் இருக்கும். ஏற்றம் இருந்தால் இரக்கம் உண்டு, இரக்கம் இருந்தால் உயர்வு உண்டு. இதாங்க வாழ்க்கை, புரியுதா? அப்போ ராம இந்த அளவுக்கு பொறுமையும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத விஷயங்களை நான் சொல்லிட்டு அடுத்து என்ன செய்கிறேன், என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் மகிமையில் இருக்கக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. அவங்கள நான் வேகமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு துளசிதாசர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராம் போ லோ அப்படிங்கிற பாச மனிதனால் துளசிதாசர் என்று அழைக்கப்படுகிறார். ராமசரித மானசம் அப்படிங்கிற பாட வச்சு ராமநாமமாத்தால் ராமனால் என்ன செய்தார், மகிமை அடைகிறாருங்க துளசிதாசர். அது மட்டும் இல்லை, மராட்டிய மாநில மன்னர் சத்ரபதி சிவாஜி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சமர்த்த ராமதாசர் அப்படிங்கிற சொல்வரை கேட்டு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ராம பக்தி அடைகிறாரு. அந்த ராம பக்தி அடைஞ்சனால அவர் காவி கொடியின் அந்த மாநிலத்தை ஆண்டக்கூடிய சக்தி கிடைக்குதுங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னா ராமன், ராம் ராம். விவேகானந்தர் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்காரா? கதாதரன், கதா சுதா சதான்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் இந்த கதாதரங்கிற ஒரு இளைஞன், கிருஷ்ண மந்திரங்கள் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பவன், வேற யாரும் இல்லை, அவன்தான் விவேகானந்தர் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருடைய உள்ளத்தில் ராமம் இடம்பெற்று விட்டது. ராம் ராம் என்ற திருநாமம் இறந்து விட்டது, இருந்து விட்டது, இறந்து விட்டதில்லை. இறந்துங்கிறது நான் வழி இறங்கி செல்வது, மண்ணிலை இறங்கி செல்வது என்று கூறுகிறேன் இல்லையா? தம்முடைய தியாக வாழ்வு என்ன செய்கிறாரு அந்த இடத்துல துறந்து ராமனுக்காகவே இருக்கிறார். இன்று தன் விவேகத்தில் வெற்றியாக விளங்கக்கூடிய விவேகானந்தருக்கு உருவாக இருந்து ஒரு விழாவாக வந்து சென்று விட்டார் இல்லையா? காரணம் அது ராமனுடைய திருப்பணி அல்லவா? இது ராமனுடைய மகிமை அல்லவா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி யாரு? அண்ணல் காந்திஜி நமக்கு தெரியும் இல்லையா? காந்தி தாத்தா அகிம்சவாதி. அதுக்கு அமைதிக்கு பொறுப்புன்னு யாரு? ராமன் தான் காரணம். அந்த ராமன் கடவுளுடைய உண்மை மறு உருவம் தான் இந்த மகாத்மா காந்திஜி. எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வந்தார் இல்லையா? அங்கே தியாகத்தை அண்ணன் தம்பி தாய் தகப்பன் எல்லாத்தையும் இழந்து 14 வருடத்துக்கு போன எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி தான் மகாத்மா என்ன செஞ்சார், தன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையும் பிரிஞ்சு நாட்டுக்காகவே உழைத்த நல்லோர் நம்ம மகாத்மா காந்தியடிகள் சஜ்ஜோதி இல்லையாங்க?
சத்யஜோதி பிலிம்ஸ், சத்யஜோதி பிலிம்ஸ் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் சத்யஜோதின்னு வச்சுருக்காங்க இப்போ தெரியுதா? ஜோதியை உருவாக்குனது. உயர்ந்த இடத்துல தான் ஜோதி இருக்கும். அது என்றைக்குமே என்ன செய்யாது, யாராலும் மறைச்சாலும் மறையாது. அது மாதிரி அவருடைய உள்ளங்கள், அவர்களுடைய உயர்வுகள், அவர்களுடைய கடமைகள் என்றைக்குமே என்ன செய்யாது, அழியாது. அப்படிப்பட்டதுதான் நம் மகாத்மா காந்தி. அவருடைய உள்ளத்தில் இருந்தது எது? இறந்த பின்பும் ராம் ராம் ஹே ராம் என்ற வார்த்தை தாங்க. அது எதனால்? ராமருடைய மகிமையினால். அதனால தான் அவர் நாட்டுக்கு விடுதலை கிடைக்க தூண்டியது என்று உணரலாம். அப்போ அங்கே ஒரு ஆன்மீக பக்தி இருக்கிறது. அப்போ நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்பமும் மரணமும் இன்றி திருமே, இம்மைராம் என்ற இரண்டு எழுத்து நிலையே. இரண்டு எழுத்து நாள், இம்மையராம் என்று இரண்டு எழுத்து நாள் என்று கூறுகிறான் நாயகன் இயக்குனர், கதை திரைக்கதை இயக்குனர் கம்பன் கவி சக்கரவர்த்தி. ஆகவே நாமும் ராமனை போல 16 ஒழுக்கங்களுடன் பெற்று நிம்மதியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.